Hello friends, welcome to Kalvi T V. இந்த எபிசோடில் நம்ம ஏப்ரலுடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஏப்ரலில் முக்கியமாக நேஷனல் லெவலில் அதே மாதிரி மாநிலங்களில் உள்ள என்னென்ன முக்கியமான டாபிக் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, பாராளுமன்றம் ஏப்ரல் மாதம் ஒரு முக்கியமான பில்லை பாஸ் பண்ணி நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பில்லோட பேர் என்ன அப்படின்னா banking law amendment bill. Banking law amendment bill, வங்கி சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிற இந்த ஒரு பில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டு வந்தாங்க. இந்த பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பாஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த பில் வந்து பாராளுமன்றத்தில் எப்போ பாஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் வந்து பில் வந்து பாஸ் ஆச்சு. பட் இது நடைமுறைக்கு வந்தது ஏப்ரல் மாதம் இந்த பில்லு வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த பில்லை பொறுத்தவரை இதில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேங்கிங் ரெகுலேஷன்ஸில் வங்கி நடைமுறைகள் இருக்குல்ல, அதில் ஒரு சில மாற்றம் வந்து கொண்டு வர்றாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப அக்கௌண்ட் ஹோல்டர் அக்கௌண்ட் ஹோல்டர் இந்த ப்ராசஸ்லாம் கொடுப்போம்ல, அக்கௌண்ட் ஹோல்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நபரை நாமினி அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி நாமினி வந்து ஒரே ஒரு நபர் தான் நாமினி அப்பாயிண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமினியோடைய நம்பர்ஸை இன்க்ரீஸ் வந்து பண்ணுறாங்க. ஒரு நபர் வந்து அவங்களுக்கு நாலு பேர்த்த நாமினியா, அவங்க இறந்து போயிட்டாங்க இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆகுது அப்படின்னா அவங்க பணத்தை யார் யார் கொடுக்குறது அப்படிங்கிறத நாமினி இருக்காங்க. அந்த நாமினியா இப்போ நாலு பேர் இப்போ நாலு பேர் வந்து என்ன பண்ணிக்கலாம், நாலு பேர்த்த நாமினியா வந்து அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் என்ன அப்படின்னா இந்த பில்லுடைய முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கடுத்து நம்மளுடைய பாராளுமன்றம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கான்ட்ரவர்ஷியலான பில்லை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பில் அப்படின்னா வக்ஃப் போர்டு பில். ஓகேங்களா? ஸோ இந்த வக்ஃபு சட்டம், வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில், வக்ஃபு திருத்த மசோதா அப்படிங்கிற இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இந்த வக்ஃபு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு சில திருத்தங்கள் கொண்டு வர்றதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ஃபு திருத்த சட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் வந்து எதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வக்ஃபு சட்டம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வராங்க. அதில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்து அதில் அந்த வக்ஃபு கமிட்டி இருக்காங்களே அதில் வந்து நிறையா பேர்த்த கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை அதில் இது பண்ணிருக்காங்க. ஸோ நமக்கு அந்த டீட்டெயிலாம் வந்து தேவையில்ல. இதில் எக்ஸாம்பிள் என்ன கேட்பாங்க அப்படின்னா அந்த வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறது எப்போ இருந்து நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வக்ஃபு சட்டத்தை நம்மளுடைய பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்துடைய லோக்சபா இருக்கு இல்லையா, லோக்சபாவில் எப்போ பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எப்போ ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி லோக்சபாவில் பாஸ் பண்ணுறாங்க. பாஸ் பண்ணி முடிச்சோடனே ராஜ்யசபாவில் இதை ஏப்ரல் நாலாம் தேதி பாஸ் பண்ணுறாங்க. ராஜ்யசபா லோக்சபா இது ரெண்டுலேயும் பாஸ் ஆகி முடிச்சதுக்கப்புறமா இந்த சட்டமானது நம்மளுடைய குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக போகுது. குடியரசுத் தலைவர் இந்த சட்டத்துக்கு எப்போ அவங்களுடைய அங்கீகாரம் அவங்களுடைய ஒப்புதல் வந்து வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒப்புதல் வழங்குறாங்க. ஃபைனலாக இந்த சட்டம் நம்மளுடைய அரசாங்கத்துடைய கெசட்டில் வந்து எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எட்டாம் தேதி நடைமுறைக்கு வருது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டேட் ஏப்ரல் எட்டு அப்படிங்கிறது. நிறைய சட்டம் இந்த புதுசாக ரீசெண்டாக என்னென்ன சட்டங்கள்லாம் பாஸ் ஆகுது, அது எந்த டே தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டியை பற்றி பல தடவை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த நிறைய எக்ஸாம்ஸில் நம்ம மத்திய அரசாங்கம் மூன்று கிரிமினல் சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மூன்று கிரிமினல் சட்டங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த கிரிமினல் சட்டம் எந்த தேதியில் நடைமுறைக்கு வந்தது? அது அது பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்றாம் தேதி இந்த மூன்று கிரிமினல் சட்டங்கள் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அதை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வக்பு சட்டத்தில் இருந்தும் கேள்வி கேட்கறது வாய்ப்பு இருக்குது. இது எப்போ நடைமுறைக்கு வந்தது? ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டம் மூலியமாக எதை திருத்துறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வக்பு சட்டத்தை திருத்தம் வந்து பண்ணுறாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரீசெண்டாக ஸ்ரீலங்காவுக்கு வந்து போயிருந்தார். ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து போயிருந்தாங்க. அப்போது அந்த விசிட்டில் ஸ்ரீலங்காவுடைய ஒரு முக மிக உயரிய விருது, ஸ்ரீலங்காவுடைய ஒரு மிக உயரிய விருதான மித்ரா விபூஷன், இந்தியாவில் பத்மபூஷன், பாரத ரத்னா அந்த மாதிரிலாம் உயரிய விருது கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி ஸ்ரீலங்காவுடைய ஒரு உயரிய விருது தான் என்ன அப்படின்னா இந்த மித்ரா விபூஷன் அப்படிங்கிற இந்த விருது. ஸோ இப்போ இந்த மித்ரா விபூஷன் அப்படிங்கிற இந்த விருதை யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, குவைத்தில் ஸோ க கத்தாரோ குவைத்தோ நம்ம பிரதமருக்கு ஒரு விருது வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த விருதுடைய அந்த விருது பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இதுவும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மித்ரா விபூஷன் அப்படிங்கிற இந்த விருது கொடுத்துருக்காங்க. இது எந்த நாட்டுடைய உயரிய விருது? ஸ்ரீலங்காவுடைய உயரிய விருது. ஸோ இந்த விருது வாங்கக்கூடிய முதல் இந்தியர் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். இதுவரை எந்த இந்தியருக்கும் இந்த விருது வந்து வழங்கப்பட்டது கிடையாது. முதல் முதலாக நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த விருது வந்து வழங்கப்படுது. நம்ம பிரதமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றதிலிருந்து அவங்களுக்கு எக்கச்சக்கமான நாடு, கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள், எத்தனை இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் அவங்களுக்கு விருதுகள் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த விருது எல்லாமே அப்படி நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்போ ரீசெண்டாக மார்ச் மாதம் வந்து மொரிஷியஸ்க்கு போயிருந்தப்போ ஒரு விருது வந்து மொரிஷியஸோடைய உயரிய விருதும் வந்து வழங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஸ்ரீலங்காவுடைய உயரிய விருதான மித்ரா விபூஷன் அப்படிங்கிற இந்த விருது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது யார் கொடுத்துருக்கா அப்படின்னா ஸ்ரீலங்காவுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கே. யாரு? அனுரகுமார திசாநாயக்கே அப்படிங்கிற இவர் தான் வந்து இந்த விருதை நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்மளுடைய சரி நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான பாலத்தை திறந்து வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரிட்டிஷர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தையும் அதுக்கடுத்து தனியாக இருக்கக்கூடிய ஒரு தீவு ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவையும் கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிக முக்கியமான பாலம் வந்து போடுறாங்க. அந்த பாலம் தான் பாம்பன் பாலம். ஸோ ராமநாதபுரத்தில் ராமநாதபுரத்தில் இந்த நில எல்லையோட எண்டாக இருக்கக்கூடிய மண்டபத்தையும் பாம்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தையும் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த பாம்பன் பாலம் வந்து எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரயில் பாலம், பாம்பன் ரயில் பாலம் வந்து போடுறாங்க. ஸோ இந்த ரயில் பாலமானது கிட்டத்தட்ட போட்டு நூற்றி பத்து வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பாலத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலம் ரொம்ப அரிச்சு போச்சு, ரொம்ப பழைய நிலைமையில் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக நம்முடைய அரசாங்கம், நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பழைய பாலத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேன்சல் பண்ணிட்டு புதுசாக பக்கத்துலேயே ஒரு ரயில் பாலம், அந்த பழைய பக்க பாலத்துக்கு பக்கத்துலேயே புதுசாக ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ரயில் பாலம் வந்து கட்டினாங்க. ஸோ இந்த ரயில் பாலத்தை நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஐந்தில் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாலத்துடைய நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா two point zero five kilometre, ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு கிலோமீட்டர் வந்து இந்த பாலத்துடைய நீளம் வந்து இருக்குது. இந்த பாலத்தை யார் வந்து கட்டி கொடுத்துருக்கா அப்படின்னா ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட், நம்ம மத்திய அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான பொதுத்துறை நிறுவனமான ரயில் நி விகாஸ் நிகம் லிமிடெட். யார்? ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு தான் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பாலத்துடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா இதுதான் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் வெர்டிக்கல் லிஃப்டிங் பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜோடைய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாதிரி கீழே வந்து இப்போ ரயில் பாலம் வந்து இருக்கும். இது எங் எங்கே இருக்குது? கடல் கடலில் தான் இருக்குது. இந்த கடல் அப்படிங்கிறது, இந்த பகுதி அப்படிங்கிறது ஒரு கப்பல் போக்குவரத்துக்கு முக்கியமான பகுதி. அப்போ நம்ம ரயில் பாலம் வந்து போட்டோம் அப்படின்னா கப்பல் போக்குவரத்து தடைப்பட்டுரும் இல்லையா? அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கப்பல் போகிற அளவுக்கு நல்ல ஒரு கேப் விட்டு அந்த இடத்துல மட்டும் வெர்டிக்கலாக என்ன ஆகும்னா கப்பல் ஏதாச்சும் ஒரு கப்பல் வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாலம் வந்து மேலே ஓப்பன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பாலம் வந்து மேலே தூக்கிடும். ஸோ அதுக்கு பேர் தான் என்னென்னா vertical lift sea bridge. So இந்தியாவுடைய முதல் வெர்டிக்கல் லிஃப்ட் சீ பிரிட்ஜ் அப்படிங்கிறது எங்கே திறந்திருக்காங்க? பாம்பன்ல. ஓகேங்களா? ஸோ பாம்பன் பாலத்தில் தேதி முக்கியம், ஏப்ரல் ஆறாம் தேதி, ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாலத்தை திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எதை கனெக்ட் பண்ணுது? ராமேஸ்வரத்தையும் மண்டபத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான பாலம். இந்த பாலத்தை யார் கட்டி முடிச்சிருக்கா? ஸோ இந்த பாலத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில் விகாஸ் நிகம் கட்டி முடிச்சிருக்காங்க. இதோடைய மொத்த ப்ராஜெக்டான காஸ்ட் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா எழுநூறு கோடி கிட்ட ஆயிருக்கு. எவ்வளோ? எழுநூறு கோடி கிட்ட இதோடைய ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து ஆயிருக்கு. அடுத்து இந்தியாலேயே இந்தியாலேயே எஸ்சி எஸ்சி கேஸ்ட்டுக்கு இடையில உள் ஒதுக்கீடு கொடுத்த முதல் மாநிலமாக யார் வந்திருக்கா அப்படின்னா Telangana. So Telangana became the first state in India to implement S C sub categorisation. So இந்த சப் கேட்டகரைசேஷன் அப்படிங்கிறது என்ன, இப்போ நம்ம நார்மலாக ஓபிசின்னு சொல்கிறோம், எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம பொதுவான மொழி, பொதுவான நம்ம கேஸ்ட் சொல்கிறோம் இல்லையா? இந்த ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயுமே பல ஜாதி இருக்கும். இப்போ எஸ்சி அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்குள்ளே வந்து ஒரு முப்பது நாற்பது ஜாதி இருக்கும். அதே மாதிரி ஓபிசி அப்படின்னா அதில் நூற்றுக்கணக்கான ஜாதி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ தான் சப் கேட்டகரைசேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போது நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸில் எஸ்சி கேட்டகரிக்கு ரிசர்வேஷன் இருக்குது. ஓகேவா? இந்த எஸ்சி அப்படிங்கிற அந்த மொத்தம் அந்த எஸ்சி அப்படிங்கிற அந்த அந்த கேட்டகரிக்குள்ள எந்தெந்த ஜாதிகள்லாம் வர்றாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரிசர்வேஷன் இருக்குது. ஓகேவா? பட் இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த எஸ்சி கேட்டகரிக்குள்ளே எக்கச்சக்கமான ஜாதிகள் இருக்காங்க. ஒரு நாற்பது ஐம்பது ஜாதிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாற்பது ஐம்பது ஜாதிகளில் அந்த எஸ்சி கொடுக்கக்கூடிய ரிசர்வேஷனை யார் மட்டும்தான் பரம்பரை பரம்பரையாக அனுபவிக்கிறா அப்படின்னா அந்த எஸ்சி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு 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 டாப்பில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் தான் அனுபவிக்கிறாங்களே தவிர ரொம்ப அடிமட்டத்தில் இருக்க மக்களுக்கு வந்து இந்த ரிசர்வேஷன் அதே மாதிரி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதுவுமே வந்து போய் சேர்றதில்லை. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எஸ்சி கேட்டகரியவே வந்து ஒரு மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. எஸ்சியில் யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்காங்களோ அவங்க ஒரு கேட்டகரி, அதே மாதிரி யார் யாரெல்லாம் ரொம்ப செழிப்பாக யார் யாரெல்லாம் ரொம்ப வந்து வெல்த்தியாக இருக்காங்களோ அவங்க வந்து ஒரு கேட்டகரி, யாரெல்லாம் மீடியமாக இருக்காங்களோ அவங்க ஒரு கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி பிரித்து, ஸோ இதில் யார் யாரெல்லாம் வந்து நல்லா டெவலப் ஆகி யார் யாரெல்லாம் வந்து எக்கனாமிக்கலாக நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் கம்மி பண்ணிவிட்டு, ஸோ யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப நலிந்த நிலையில இருக்காங்களோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் அதிகப்படுத்துறதுக்காக உள்ள ஒரு ப்ராசஸ் தான் என்ன அப்படின்னா சப் கேட்டகரைசேஷன். ஸோ இந்த மாதிரி நாலஞ்சு கேட்டகரியை பிரித்து அவங்களுக்கு எல்லாம் சமமாக நம்ம ரிசர்வேஷன் கொடுக்குறப்போ இந்த எஸ்சிக்குள்ளே எல்லா மக்களுக்குமே ரிசர்வேஷன் அப்படிங்கிறது கரெக்டாக போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த சப் கேட்டகரைசேஷன் அப்படிங்கிற இந்த ப்ராசஸை நம்மளுடைய தெலுங்கானா அரசாங்கம் இந்தியாவிலேயே முதல் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக சப் கேட்டகரைசேஷன் யார் பண்ணியிருக்கா, தெலுங்கானா வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்த தேதியில் பண்ணாங்க அப்படின்னா ஏப்ரல் பதினாலு ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் பதினாலு அப்படிங்கிறது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள். ஓகே, ஸோ அம்பேத்கருடைய பிறந்த நாளில் இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை யார் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா அரசாங்கம் வந்து பண்ணியிருக்காங்க. இதை இது பண்ணுறதுக்காக என்ன சட்டம் வந்து தெலுங்கானா பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Telangana scheduled caste rationalisation of reservation act twenty twenty five. Telangana Telangana scheduled caste rationalisation of reservation act twenty twenty five அப்படிங்கிற இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட மத்திய அரசாங்கம் எக்கச்சக்கமான கமிட்டிஸ் போட்டிருப்பாங்க இந்த மாதிரி எஸ்சி பீப்புளோட கண்டிஷனை பற்றி ஆராயறதுக்காக. அதில் முக்கியமான கமிட்டி என்ன அப்படின்னா லோக்கூர் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டி. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா justice Ramachandra Raju committee, Usha Mehra committee. இந்த எல்லா கமிட்டியுமே இந்த எஸ்சிக்குள்ள சப் கேட்டகரைசேஷன் கொண்டு வந்து எஸ்சிக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்குமே வந்து எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இந்த அரசாங்கத்துடைய சலுகைகள் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணணுங்கிறத இந்த கமிட்டி வந்து வற்புறுத்திருக்காங்க. ஸோ இப்போது நம்ம இந்தியாவில் முதல் மாநிலமாக எஸ்சிக்கான சப் கேட்டகரைசேஷன் யார் கொண்டு வந்திருக்கா, தெலுங்கானா மாநிலம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா தான் இப்போ கர கரண்ட்ல இந்தியாவுடைய ஐம்பத்தி ஓராவது இந்தியாவுடைய ஐம்பத்தி ஓராவது சீஃப் ஜஸ்டிஸ் யார் இருக்கா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா அவர்கள் இருக்காங்க. இவருடைய பதவி காலமானது மே பதினான்காம் தேதியுடைய முடிவுக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினான்காம் தேதியோட ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா அப்படிங்கிற இவருடைய பதவிக்காலம் வந்து முடிவுக்கு வருது. இப்போ நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இந்தியாவுடைய ஐம்பத்தி ஓராவது ஐம்பத்தி இரண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை யாரை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்களை. யாரா ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்களை நியமனம் பண்ணுறாங்க. இவர் பதவி வந்து மே பதினாலாம் தேதி மே பதினாலாம் தேதி நம்மளுடைய குடியரசுத் தலைவர் முன்னிலையில் பதவி வந்து ஏற்றுப்பார். இவரை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய முதல் புத்திஸ்ட் சிஜிஐ, இந்தியாவுடைய முதல் புத்த மதம் புத்த ம மதம் சார்ந்த சிஜிஐ இவர் தான். இதுக்கு முன்னாடி புத்திஸ்ட் புத்த புத்த சமயத்திலிருந்து யாருமே உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஆனது கிடையாது. முதல் முதல்ல உச்சநீதிமன்றத்துடைய தலைமையாக தலைமை நீதிபதி ஆகக்கூடிய ஒரு புத்திஸ்ட் வந்து ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த இந்த ஜட்ஜஸ்க்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளை பொறுத்தவரை யார் வந்து சீனியர் மோஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்க தான். ஓகேங்களா? இப்போ ஜஸ்டிஸ் பிஆர் கவாய் வந்து ரிட்டையர்ட் ஆகிறாரு அப்படின்னா அவருக்கு அடுத்து, ஸோ அவருக்கு அடுத்து யார் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக சீனியராக இருக்காங்களோ அவங்க தான் வந்து அடுத்து வருவாங்க. இது எல்லாமே இது வந்து ஒரு ரூல் மாதிரி. ஓகே, ஸோ இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபார்முலா நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் லா இருக்காங்கல்ல, அவங்க அவங்க தான் யார் அடுத்து அப்படிங்கிறத முடிவு பண்ணி நம்மளுடைய குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதவி பிரமாணம், அவங்களுக்கு உறுதிமொழி எல்லாமே வந்து எடுத்து வைக்கிறது யார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இதுக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நாலு clause two, article one two four clause two அப்படிங்கிற இந்த ஆர்டிக்கிளில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கன்ஹா அவர்களை உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து இந்தியாவுடைய ரெண்டு முக்கியமான லிட்ரேச்சர், இந்தியாவுடைய இரண்டு முக்கியமான இலக்கியங்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா யுனெஸ்கோவுடைய memory of the world register, memory of the world register UNESCO இருக்கு இல்லையா, நம்ம உலக பாரம்பரிய சின்னம்லாம் கொடுக்கக்கூடிய யுனெஸ்கோ இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கியங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான பண்டைய இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதை memory of world register, memory of world register அப்படிங்கிற இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதில் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் இரண்டு முக்கியமான இந்தியாவோட இலக்கியங்களை, ஒன்று என்ன அப்படின்னா பகவத்கீதா, ஒன்று பகவத்கீதா, அதுக்கப்புறமா பரதமுனி அப்படிங்கிற ஒரு முனிவர் எழுதிய நாட்டிய சாஸ்திரா. ஸோ நாட்டிய சாஸ்திரா அப்படிங்கிறது என்னன்னா இந்தியாவுடைய முக்கியமான கிளாசிக்கல் டான்சஸ், இந்தியாவுடைய அந்த டான்சஸ் நாட்டிய வகைகள் இருக்குல்ல, இதுக்கான எல்லா ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு புக்கு தான் என்ன நாட்டிய சாஸ்திரா அப்படிங்கிற இந்த புத்தகம். இது யார் எழுதுறா அப்படின்னா பரதமுனியார். இது வந்து பரதமுனி தான் அந்த நாட்டிய சாஸ்திரா அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுறாரு. ஸோ நாட்டிய சாஸ்திரா அப்படிங்கிற இந்த புத்தகத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இது இதுக்கும் அதே மாதிரி பகவத்கீதா. ஸோ பகவத்கீதா அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஹிந்துசத்துடைய ஒரு புனித நூல் தான் வந்து பகவத்கீதா. ஸோ பகவத்கீதா அதுக்கப்புறமா நாட்டிய சாஸ்திரா, இந்த ரெண்டையுமே யுனெஸ்கோவுடைய மெமரி ஆஃப் வேர்ல்டு ரெஜிஸ்டர், என்னது மெமரி ஆஃப் வேர்ல்டு ரெஜிஸ்டர் அப்படிங்கிற இந்த லிஸ்ட்டில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியா இதோட இதோட சேர்த்து இந்த ரெண்டோட சேர்த்து இந்தியாவில் இதோட மொத்தம் பதினாலு இந்தியாவில் இதோட மொத்தம் பதினாலு டாக்குமெண்ட், பதினாலு முக்கியமான இலக்கியங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்குது. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ரொம்ப பழமையான இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் யுனெஸ்கோ என்ன பண்ணுவாங்க, இந்த memory of the world register அப்படிங்கிற இந்த லிஸ்ட்டில் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேடு, யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேடு யுனெஸ்கோடைய மெமரி ஆஃப் the world ரெஜிஸ்டரில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து retired justice Dinesh Maheshwari, retired judge justice Dinesh Maheshwari அப்படிங்கிற இந்த ஒரு நீதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூன்றாவது லா கமிஷன், இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம், இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்துடைய தலைவராக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சட்ட ஆணையம் அப்படிங்கிறது ஒரு இது வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாடி மாதிரி தான். இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடியோ இல்லை லா மூலியமாக உருவாக்கக்கூடிய ஒரு சட்ட அமைப்போ வந்து கிடையாது. இந்த லா கமிஷன் அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாடி. ஸோ இது எதுக்காக போடுவாங்க அப்படின்னா இந்தியாவில் எக்கச்சக்கமான சட்டங்கள் இருக்கு இல்லையா. இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் காலத்தில் போடப்பட்ட சட்டத்திலிருந்து இப்போ கரண்ட்டில் போடப்பட்ட சட்டம் மாதிரி எக்கச்சக்கமான சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்தை எல்லாத்தையுமே வந்து ஆராய்ந்து அந்த சட்டத்தில் எல்லாத்தையுமே வந்து ஆராய்ந்து அந்த சட்டத்தில் ஏதோ ஒரு மாற்றம் பண்ணணும் அப்படின்னா அதை யார் தான் பரிந்துரை பண்ணணும் மத்திய அரசாங்கத்துக்கு, இந்த லா கமிஷன் வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. ஸோ என்னென்ன சட்டத்தெல்லாம் மாற்றணும், அதே மாதிரி புதுசாக என்னென்ன சட்டத்துக்கெல்லாம் வந்து தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே யார் தான் மத்திய அரசாங்கத்துக்கு பரிந்துரை பண்ணுவா, இந்த லா கமிஷன் தான் பரிந்துரை வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த லா கமிஷனுடைய பதவிக்காலம் வந்து மூன்று ஆண்டுகள். ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் லா கமிஷன் வந்து போடுவாங்க. ஸோ இப்போது லா கமிஷன் போட்டிருக்காங்க. இதோடைய தலைவர் யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் தினேஷ் மகேஸ்வரி. யார்? ஜஸ்டிஸ் தினேஷ் மகேஸ்வரி அப்படிங்கிற இவர் தான் லா கமிஷனுடைய தலைவரை வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த லா கமிஷன் அப்படிங்கிறது போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஒன்றாம் தேதி செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து நம்ம மத்திய அரசாங்கம் லா கமிஷன் வந்து போட்டாங்க. ஸோ இப்போது இந்த லா கமிஷனுக்கான தலைவரை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய பதவிக்காலம் எவ்வளோ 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 நாள் வரும் அப்படின்னா செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இவருடைய பதவிக்காலம் இருக்கும். ஸோ இதில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா ஒரு சேர்மன் இருப்பார், ஒரு தலைவர் இருப்பார். அதே மாதிரி ஃபோர் ஃபுல் டைம் மெம்பர், நான்கு முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த நான்கு முழு நேர உறுப்பினர்களில் முக்கியமான நபர்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹிதேஷ் ஜெயின், லாயர் ஹிதேஷ் ஜெயின் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறமா பி வெர்மா, இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான நபர்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் ரெண்டு எக்ஸ் அஃபீஷியல் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. Ministry of legal affairs and legislative department, ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் எக்ஸ் அஃபீஷியல் மெம்பர் வந்து இருப்பாங்க. ஸோ இதோடைய இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா நம்ம மத்திய அரசாங்கம் சட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறத இவங்க தான் வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. பட் இவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது இவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு பைண்டிங் கிடையாது. இவங்களோட ரெக்கமெண்டேஷனை ஃபாலோ பண்ணாலும் பண்ணலாம், இல்லைன்னா இல்லை. ஓகேங்களா, பைண்டிங் வந்து கிடையாது. அடுத்து நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான கேபினட் கமிட்டி வந்து வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம், என்னது வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஆல்ரெடி கொண்டு வந்தது. பட் இப்போ இதுக்கு திரும்ப அப்ரூவ், இதோடைய இரண்டாம் கட்டத்துக்கு, இந்த ப்ரோக்ராமுடைய இரண்டாம் கட்டத்துக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் அப்ரூவ் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த திட்டத்தை பொறுத்தவரை இது வந்து சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம். ஒரு ஸ்கீமை நம்ம சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஸ்கீமுக்கு முழு ஃபண்டிங்கும் யார் தான் கொடுப்பா? நம்முடைய மத்திய அரசாங்கம் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த ஸ்கீமை நடைமுறைப்படுத்துறது, அந்த ஸ்கீமை ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார்? நம்முடைய மத்திய அரசாங்கம் தான் அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இந்தியாவுடைய ஒரு முக்கியமான சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம் தான் என்ன? அந்த வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரோக்ராம். இது எதுக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பார்டர் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, இந்தியாவுடைய பார்டர் ஸ்டேட்ஸ், அதாவது இந்தியா சைனா இந்தியா சைனா பார்டரில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், இந்தியா பாகிஸ்தான், இந்த மாதிரி இந்தியாவுடைய பார்டர் ஸ்டேட்ஸில் ஸ்டேட்ஸ்க்காக இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இந்தியாவுடைய பார்டர் ஸ்டேட்ஸ் இருக்காங்க இல்லையா, எல்லை ஓரம் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அந்த மாநிலத்தை மேம்படுத்துறதுக்கு அவங்களுக்கு தேவையான ரோடு போட்டு கொடுக்குறது, அவங்களுக்கு தேவையான ஸ்கூல் கட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி என்னென்ன உட்கட்டமைப்புகள் தேவை அதை கொடுக்குறது. அதே மாதிரி அந்த ஸ்டேட்ஸ்க்கு இன்னும் அந்த வில்லேஜஸ்க்கு என்ன பண்ணுறது, அவங்களுக்கு தேவையான இன்னும் சில ஃபண்டிங்லாம் கொடுத்து அந்த வில்லேஜை ஒரு ஹோலிஸ்டிக்காக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன இந்த வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம். என்னது வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம் டூ அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரோக்ராம். இது ஆக்சுவலாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போது இதோடைய இரண்டாம் கட்டம், இதோட இரண்டாம் கட்டத்தை இப்போ மறுபடியும் தொடங்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ பட்ஜெட்டில் அப்படின்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது கோடி ரூபாய். எவ்வளோ? ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது கோடி ரூபாயில் இந்த ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கம் தொடங்கி வச்சிருக்காங்க. இது எப் எந்த ஆண்டு வரை இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து போட்டிருக்காங்க. என்ன என்ன program? Vibrant village programme. So இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஒரு சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம். அடுத்து அருணாச்சல் பிரதேசத்தில், ஸோ அருணாச்சல் பிரதேசத்தில் திபாங் வேலி, அருணாச்சல் பிரதேசத்தில் திபாங் வேலி அப்படிங்கிற இடத்துல ஒரு முக்கியமான ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட், நீர் மின் நிலையம் வந்து கட்டுறாங்க. ஸோ அந்த இதை யார் கட்டுறா அப்படின்னா எஸ்ஜேவிஎன் லிமிடெட். யார்? எஸ்ஜேவிஎன் லிமிடெட். யார்? எஸ்ஜேவிஎன் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு நீர் மின் நிலையத்தை வந்து கட்டுறாங்க. இந்த எஸ்ஜேவிஎன் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்க, அருணாச்சல் பிரதேசத்தில் எட்டாலின் எட்டாலின் அப்படிங்கிற ஒரு power plant, Etalin hydro power plant அப்படிங்கிற இந்த பிளான்ட் எங்கே திபாங் வேலியில். ஸோ திபாங் வேலியில் இந்த ஒரு இதை வந்து பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான இதை எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு எனர்ஜி கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேர் வந்து பார்த்தீங்க எட்டாலியன் ஹைட்ரோ ப்ராஜெக்ட் எங்கே இருக்குது? அருணாச்சல் பிரதேசத்தில் கூடிய திபாங், அருணாச்சல் பிரதேசத்தில் கூடிய திபாங் வேலி அப்படிங்கிற இடத்துல இந்த ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ அடுத்து சீத்தா. ஸோ சீத்தா ப்ராஜெக்ட் கமிட்டி, நம்ம ப்ராஜெக்ட் சீத்தா அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ப்ராஜெக்ட் சீத்தா என்னது ப்ராஜெக்ட் சீத்தா அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல project Cheetah. So project Cheetah அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து போடுறாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் சிறுத்தைகள்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நைன்டீன் ஃபிஃப்டி டூ வரை இந்தியாவில் சிறுத்தைகள் இருந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா சிறுத்தை இனம் அப்படிங்கிறது இந்தியாவில் முழுக்க முழுக்க அழிஞ்சு போச்சு. இப்போது நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவில் சிறுத்தைகளை திரும்ப கொண்டு வந்து இந்தியாவில் சிறுத்தைகளை திரும்ப கொண்டு வந்து அதை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் வந்து என்ன பண்ணாங்க, ஏப்ரல் சாரி செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த ப்ராஜெக்ட் டைகர் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்து போட்டாங்க. ஸோ ப்ராஜெக்ட் சீத்தா இந்த ப்ராஜெக்டை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அத்தாரிட்டி யார்? சீத்தா ப்ராஜெக்ட் ஸ்டீரிங் கமிட்டி அப்படிங்கிற இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ராஜெக்ட்டில் முக்கியமாக என்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாமே வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போது இந்த ப்ராஜெக்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்பிரிக்க நாடுகள் வந்து முக்கியமாக நமீபியா, சவுத் ஆப்பிரிக்கா அப்படிங்கிற இந்த இரண்டு நாடுகள்லேருந்து சிறுத்தைகளை வர வச்சு எங்கே பாதுகாக்கிறாங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குனோ நேஷனல் பார்க், மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குனோ தேசிய பூங்காவில் வந்து பாதுகாக்கிறாங்க. ஸோ இவ்வளோ நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இங்கே தான் பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இந்த தேசிய பூங்காவிலேருந்து இந்த குனோ நேஷனல் பார்க்லேருந்து Gandhi Sagar wild life sanctuary, இதுவும் மத்திய பிரதேசத்தில் தான் இருக்குது. காந்தி சாகர் வைல்ட் லைஃப் சென்ச்சுரிக்கு சிறுத்தைகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரே இடத்துல வச்சுருந்தோம் அப்படின்னா அதனால நிறைய பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்க, இந்த சிறுத்தைகளை ரெண்டு சிறுத்தைகளை வந்து குனோ நேஷனல் பார்க்லேருந்து காந்தி சாகர் வைல்ட் லைஃப் சென்ச்சுரி அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு மாற்றிருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்தியாவில் நேஷனல் பார்க் தேசிய பூங்காக்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு இடம் வந்து ரொம்ப எக்காலஜிக்கலில் அதே மாதிரி அங்கே நிறையா விலங்குகள் தாவரங்களாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நேஷனல் பார்க்காக வந்து அறிவிப்பாங்க இல்லையா. இப்போது இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது நேஷனல் பார்க் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது நேஷனல் பார்க் என்ன அப்படின்னா சிம்லிபால். யார்? சிம்லிபால் நேஷனல் பார்க் அப்படிங்கிறதான் இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது நேஷனல் பார்க்காக சிம்லிபால் நேஷனல் பார்க் வந்து இருக்குது. ஸோ இந்த சிம்லிபால் அப்படிங்கிற இந்த நேஷனல் பார்க் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா இது ஒடிசா மாநிலத்தில் இருக்குது. ஸோ ஒடிசா மாநிலத்தில் சிம்லிபால் அப்படிங்கிற இந்த இடத்த என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது டைகர் ரிசர்வ் இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது நேஷனல் டைகர் ரிசர்வோட நேஷனல் பார்க்காக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒடிசாவில் ஒரே ஒரு நேஷ்னல் பார்க் தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நேஷ்னல் பார்க் தான் இருந்துச்சு. ஸோ இப்போது இரண்டாவது நேஷ்னல் பார்க்காக எதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சிம்லிபால் நேஷ்னல் பார்க்கை அனௌன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிம்லிபால் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வைல்ட் லைஃப் சென்ச்சுரியாக இருந்துச்சு. ஓகேங்களா? இது வந்து வைல்ட் லைஃப் சென்ச்சுரியாக வந்து வச்சுருந்தாங்க. இப்போது சிம்லிபாலை இந்தியாவுடைய நூற்றி ஏழாவது நேஷ்னல் பார்க் தேசிய பூங்காவாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து தெலுங்கானா பூ பா பாரதி ரெக்கார்ட். ஸோ தெலுங்கானா பூ பாரதி record act twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு சட்டத்தை தெலுங்கானா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலம் சம்மந்தமான விஷயத்து எல்லாமே ஈஸியாக, ஸோ மக்களுக்கு வந்து ஈஸியாக அவங்களுக்கு அவங்களுடைய லேண்ட் ரெக்கார்டு, இந்த பட்டா சிட்டு அந்த மாதிரியான டாக்குமெண்ட்லாம் அவங்களுக்கு மக்களுக்கு ஈஸியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தெலுங்கானா பூ பாரதி ரெக்கார்டு அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை யார் கொண்டு வந்திருக்கா, தெலுங்கானா அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா, அவங்க N I T so NITI N C A N C A E R state economic forum portal அப்படிங்கிற ஒரு போர்ட்டல், நித்தி நே நேக்கர் ஸ்டேட் ஃபோரம் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டலில் திறந்து வச்சிருக்காங்க. இந்த போர்ட்டல் அப்படிங்கிறது யார் டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னா நித்தி ஆயோக். யார்? நித்தி ஆயோக் வந்து இந்த போர்ட்டல் டெவலப் பண்ணியிருக்காங்க. யார்? நித்தி ஆயோக்கும் இன்னொரு முக்கியமான அமைப்பு National Council of Applied Economic Research, National Council for Applied Economic Research அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு போர்ட்டலை தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த போர்ட்டல் எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இந்த எல்லா மாநிலம் பற்றியான சமூக பொருளாதாரம் சம்மந்தமான விஷயங்களை, சோசியோ எக்கனாமிக் சம்மந்தமான எல்லா டேட்டாவுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இந்தியா லிபரலைஸ் பண்ணாங்களே, இந்தியாவுடைய பொருளாதாரம் தாராளமயமாக்கப்பட்டதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மாநிலங்களுடைய எல்லா டேட்டாவுமே, அவங்களுடைய சோசியல் சம்மந்தமான டேட்டா, அவங்களுடைய ஜிடிபி, எக்கனாமிக் இந்த மாதிரி எல்லா டேட்டாவுமே இந்த ஒரு போர்ட்டலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து ரிசர்ச் பண்ணக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி வெவ்வேறு அமைப்புகள் வந்து அவங்களுடைய ரிசர்ச் பர்பஸ்க்காக இந்த டேட்டாவை யூஸ் பண்ணிக்கலாம். என்ன portal? NITI N N C A E R state economic forum state economic forum portal அப்படிங்கிற இந்த போர்ட்டல் யார் யார்? நித்தி ஆயோக்கும் அதே மாதிரி இந்த National Council of Applied Economic Research அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஷர்ஹுல் ஃபெஸ்டிவல். என்னது ஷர்ஹுல் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோட்டா நாக்பூர், ஜார்க்கண்டில் சோட்டா நாக்பூர் ரீஜன் இருக்கு இல்லையா, ஜார் ஜார்க்கண்டில் சோட்டா நாக்பூர் ரீஜனில் வாழக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் இது பண்ணக்கூடிய கொண்டாடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான் என்ன ஷ ஷர்ஹுல் ஷர்ஹுல் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவல். இது எப்போ நடக்கும்னா ஏப்ரல் ஒன்று, ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஒன்று இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடக்கும். ஸோ இந்த ஆண்டும் இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடந்திருக்கு. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சால் மரம், இந்த சால் ட்ரீ இருக்கு இல்லையா, ஸோ சால் ட்ரீயை வந்து வழிபட்டு அதே மாதிரி அங்கே உள்ள முக்கியமான அங்கே உள்ள முக்கியமான தின தெய்வமான சர்ணாமா அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இயற்கை இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து இந்த பழங்குடியின மக்கள் என்ன பண்ணுவாங்க, வணங்குறதுக்காக ஒரு ஃபெஸ்டிவல் தான் என்ன சர்ஹுல் ஃபெஸ்டிவல். எங்கே கொண்டாடுறாங்க? ஜார்க்கண்ட் மாநிலம். ஜார்க்கண்ட் மாநிலம் சோட்டா நாக்பூரில் இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. அடுத்து நம்மளுடைய Ministry of Women and Child Development என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போஷான் பக்வாடா, எனது போஷான் பக்வாடா அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை ஏழாவது போஷான் பக்வாடா அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா, ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தைகள் இந்த இனிஷியேட்டிவ் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, குழந்தைகள் அதே மாதிரி தாய்மார்கள் அதே மாதிரி இளம் பெண்கள் இருக்காங்களே அவங்களுடைய ஊட்டச்சத்து அவங்களுடைய ஊட்டச்சத்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த போஷான் பக்வாட் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அந்த ஏழாவது எடிஷன் எப்போ நடத்திருக்காங்க அப்படின்னா ஏப்ரல் எட்டாம் தேதி நடத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மால்நியூட்ரிஷனை தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத பற்றி அவேர்னஸ், அதே மாதிரி அரசாங்கம் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்காங்களோ எல்லாத்தையும் பற்றியும் இந்த இனிஷியேட்டிவ்ல வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் மான்சுக் மாண்டவியா இருக்கார் இல்லையா, இவர் இந்தியாவுடைய first athletic passport management unit first athletic passport management unit அப்படிங்கிற இந்த ஒரு யூனிட்டை புதுடெல்லியில் தொடங்கி வச்சிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஏப்ரல் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம அத்லெட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இவங்க ஒவ்வொரு போட்டிக்கும் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. இவங்க வந்து ஊக்க மருந்து எதுவும் எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு டோப்பிங் டெஸ்ட் அப்படிங்கிற டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டுடைய ரெக்கார்டு எல்லாமே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த எந்தெந்த போட்டியில் அவங்களுடைய இந்த பிளட் சுகர் லெவலில் எவ்வளோ எவ்வளோ வந்திருக்கு, குளுக்கோஸ் லெவல் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற சில டேட்டாஸ்லாம் இருக்கும். அந்த டேட்டா எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஆத்லெட்ஸோடைய டேட்டாஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு இடத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா athlete passport management unit. So இப்போ இந்தியாலையும் இந்த ஆத்லெட் பாஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட் திறந்து வச்சிருக்காங்க. இதை மெயினாக மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படின்னா இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த ஒரு இண்டெக்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இப்போது நியூ டெல்லியில் நம்மளுடைய மினிஸ்டர் மான்சுக் மாண்டவியா அவர்கள் இதை திறந்து வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நம்மளுடைய பிரதமர், ஸோ நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ஏப்ரல் மாதம் ரீசெண்டாக ஒரு நாட்டுக்கு விசிட் பண்ணியிருந்தார். அந்த நாடு என்ன அப்படின்னா சவுதி அரேபியா. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி மூணு இந்த இரண்டு நாட்களில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு விசிட் வந்து பண்ணியிருந்தார். எதுக்காக அப்படின்னா இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த நம்ம பிரதமருடைய த்ரீ பாயிண்ட் மூன்றாவது அமைச்சரவை இருக்கு இல்லையா, ஸோ அதில் அந்த இதில் இவங்க இப்போ தான் முதல் முதல்ல வந்து போகிறாங்க. ஸோ முக்கியமாக எதுக்காக இந்த இது அப்படின்னா India Middle East Europe economic corridor, India Middle East economic corridor அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வழித்தடம் இந்தியாவிலேருந்து அதே மாதிரி மிடில் ஈஸ்ட்டு அதுக்கப்புறம் யூரோப் இந்த மூணு இடத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக India Middle East Europe economic corridor அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வழித்தடம் வந்து போடுறாங்க. அதை டெவலப் பண்ணுறதுக்காக தான் முக்கியமாக இந்த இதில் எல்லா இதுவுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ இதோட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இந்த எபிசோட்கானதை முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதில் நம்ம அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.